ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து சூடை மீன் போட்ட புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருட்கள்னு பார்ப்போம். இரண்டு தக்காளி, நூறு சின்ன வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு லெமன் சைஸ் அளவு புளி. இது அரை கிலோ சூடை மீன். இது வந்து இந்த இது சூடை மீன். இது இந்த மீனில் வந்து புளி குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள். தேவைக்கேற்ற உப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடாயை வைத்து கொள்ளவும். இப்பொழுது நூறு நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்ளவும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. கடுகு உளுந்தே போட்டுக்கொள்ளவும். ஜீரகம் போட்டுக்கொள்ளவும். வெங்காயம் போட்டுக்கொள்ளவும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சிறிதளவு வெங்காயம் வதந்திருக்கு, உப்பு சேர்த்துக்கொள்ளலாம்.
லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளி சேர்த்துக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கணும் தக்காளி. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தான் நம்ம மிளகாத்தூளை போடணும். மிளகாத்தூள் போடுறோம் பாருங்கள். இது கலர் வந்து நல்லா கலராக வரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அப்புறம் தான் நம்ம புளிச்சு தண்ணியை சேர்க்கணும். புளி தண்ணியை சேர்த்துக்கணும்.
நம்ம முன்னாடி உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம சிறிதளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கொதி வரட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலராக வற்றி வரணும். இப்பொழுது நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் மீன் போட்ட புளிக்குழம்பு. செமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்டேன்டா செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை அமர்த்தி கடாயை மூடிக்கிறோம்.